அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தவெகவின் மனுவை இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஏற்க மறுத்திருக்கிறது. நாளை தாக்கல் செய்ய அறிவுறுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், நாளை தாக்கல் செய்ய சொல்வதற்கான காரணம் என்ன?
ஆம் சிவரஞ்சனி, அதாவது வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து கடந்த சனிக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் வரை தசரா விடுமுறையில் உள்ளது. இந்த சூழலில் இந்த விடுமுறை நீதி விடுமுறையொட்டி விடுமுறை கால நீதிமன்றம் ஒரே ஒரு நாள் செயல்படும். அது வெள்ளிக்கிழமை செயல்பட உள்ளது. அதற்காக மனுக்கள் தாக்கல் செய்யப்பட செய்யப்பட வேண்டிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை நாளை. இந்த சூழலில் வந்து கடந்த சனிக்கிழமை வந்து கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் தவெக தலைவர் பிரச்சாரத்தின் பொழுது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சூழல் இந்த நிலையில் வந்து அந்த தவெகவின் தேர்தல் பிரிவு பொது மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து ஒரு அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும், இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று இன்று அவரது வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து பதிவாளரிடம் முறையிட்டார். அப்பொழுது பதிவாளர் தரப்பில் இன்று மனு மனு தாக்கல் செய்ய இயலாது, தற்பொழுது நீதிமன்றம் விடுமுறை கால நீதிமன்றமாக உள்ளது, எனவே வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி நாளை மனு தாக்கல் செய்யலாம், வருகிற வெள்ளிக்கிழமை வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அவரது ஆதவ் அர்ஜுனா தரப்பு வழக்கறிஞரிடம் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த ஆதவ் அர்ஜுனா தரப்பு வழக்கறிஞர் வந்து சென்னையில் வந்து தலைமை நீதிபதி தலைமை பதிவாளரிடம் முறையிட்டு இந்த வழக்கை வந்து அவசர வழக்காக விசாரிக்கப்பட வேண்டும் என்று முறையிட உள்ளதாக அவரது தரப்பு வழக்கறிஞர்கள் நம்மிடம் தெரிவித்துள்ளனர். எனவே வந்து அந்த தவெக தரப்பில் சிபிஐ சிபிஐ விசாரணை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள் விரும்பினால் நாளை மனு தாக்கல் செய்யலாம். விசாரணை வருகிற வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்பதுதான் தற்பொழுதைய நிலவரமாக உள்ளது. அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் சென்னையில் அவர்கள் வந்து முயற்சி செய்து அவசர வழக்காக விசாரிக்க முயற்சி பண்ண செய்வார்கள். அதன் அடிப்படையில் அந்த வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா என்று தெரிய வரும். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கருணாகரன்.